சரி சரி, அதான் சொல்றோம். சரி, அவதானிப்போம். அப்படி யாராச்சும் உண்மையில ஒருத்தர் வந்து நம்மளை காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பான், இந்த மாதிரி நம்மளை பயம் கொஞ்சம் தெளிவா இருங்க.
என்ன நடந்துக்கிட்டான் சார்?
ஆ
19ஆம் தேதிங்க சார்.
ஓ
சொன்ன மாதிரிக்க ஒரு என்னந்தியா ஒருத்தர் வந்து அவங்க வீட்டில் பூந்தார். அது உண்மை.
ஆ
அந்த சாரமெல்லாம் எடுத்து நாங்கள் தான் சார் 2:30 மணிக்கு கோல் அடித்தோம் போலீஸுக்கு.
ஆ ம்
2:45க்கு கோல் அடித்தோம். 2:45க்கு கோல் அடிச்சு போலீஸை வரல.
ஆ
அதுக்கு 2:45க்கு கோல் அடிச்சு போலீஸ் வராமல் வரைக்கும் அதுக்கு ஒரு 2:40 2:50 3 மணி நேரக்குள்ள செக்ஷன் போயிட்டார் அவர்.
ஆ
அவர் இந்த ஊருக்கு வந்து செக்ஷன் போயிட்டார்.
ஆ அதே ஆளா நீங்கள் எப்படி கெஸ் பண்ணுறீங்க?
செக்ஷன் அதே ஆளுனா சார், அவங்களுக்கு அதே டைமும் அதே 15-20 நிமிஷம் தான், வேற யாரும் போயிருக்க மாட்டாங்க.
ஆ அப்போ இங்கே இருந்து செக்ஷனுக்கு அவ்வளோ தான் தூரமா?
ஒரு 20 நிமிஷம் தூரம் தான் சார்.
சரி.
அப்போ அதே அவங்க 119 கோல் அடிச்சிருக்காங்க.
ஆ
119காரங்க கோல் அடிச்சு திரும்ப இவங்க சொல்லிட்டாங்க, அட்டன் போலீஸில் வந்து எங்களை என்ட்ரி போட சொல்லிட்டாங்க.
ஆ ம் அது எத்தனாம் தேதி என்ட்ரி போட்டீங்க?
இப்போ நான் அந்த பொடியை கூட்டு போய் என்ட்ரியை போட்டாச்சு. என்ட்ரி போட்டு 2:30
அடுத்த நாள்.
19 20ஆம் தேதி 20ஆம் தேதி என்ட்ரியை போட்டாச்சு.
ஆ ம்
என்ட்ரியை போட்ட பிறகு சார் போலீஸால் வந்தாங்க சார். வந்து சாரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு மாக்கெல்லாம் ஃபோட்டோலாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க சார். அடிச்சுட்டு போன 2-3 நாள் சின்னுங்க சார். ஒருத்தர் என்ன தனியாக ஒருத்தர் வந்திருக்காரு ஊருக்கு. எப்படி வந்தார் அப்படின்னா நமக்கு தெரியாது சார். அந்த ஊரில் யாரும் கூப்பிட்டு வந்தா தெரியாது சார். வந்து அவர் வந்து எல்லா இடத்தையும் பார்த்துட்டு போயிட்டார். பார்த்துட்டு போயிட்டு நம்ம வீட்டில் வந்து நம்ம முன்னுக்கு இருக்கப்போ நான் வந்து படுத்திருக்கப்போ வந்து உங்களோட சத்தத்தை கேட்டவொடனே என்னன்னு பார்க்குறப்ப வந்து ஒரு அந்த ஷீட் ஒன்று அந்த போட்டுக்கு ஆர்ட் போர்ட் ஷீட்டு கலந்து மக தம்பி அக்கா மகன் மேலே விழுந்துருச்சு.
ம்
அவரை பொடியை பூனை தான் தள்ளி விட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் அசால்ட்டாக இருந்தார்.
ம்
திரும்ப அந்த கால் வந்து அந்த பட்டியோடு இறங்குது.
ம்
ஆனால் கால் கீழே வரல, பட்டியில் இறங்குறப்ப கத்த தொடங்கியாச்சு. கத்துனவ நாங்கள் வெளியே எடுத்து இருமூணு எடுத்து வெளியே போகிறப்ப அது முன்னுக்கு வந்து பாஞ்சாச்சு. பாஞ்சது ஒரு பொடியை கண்டுட்டோம். கண்டா அப்போதான் சத்தம் கேட்கும் தான் சார் பாயிறப்ப. அதில் இருந்துச்சு இன்னதுக்கு நேற்று இந்த அவங்க கண்டிருக்காங்க சார் அந்த கடைக்கிட்ட. இப்போ ஷேர் சொன்னார் தான் இல்லை அப்படின்ட்டு கடைகிட்ட கண்டு சார் துரத்துனாங்க பொடிங்க. துரத்தி போகிறப்ப சார் அங்கே ஊரில் மேலே ஒரு பொடியும் கண்டுட்டாங்க சார்.
சரி, දැන් මෙයා කියනවා දැන් ඔයගොල්ලන් කිව්වනේ ඇම්බුස් කරලා තියෙනවා, ඒ නිසා එයා මෙතන දැන් ප්‍රදේශේ නෑ කියලා මෙයා කියනවා.
ඔව් සර්. ඔව් සර්.
දැන් ඊයේත් ඉන්න හිටියා කියලා.
සර් මෙහෙමයි. දැන් කලින් හිටපු හැම තැනකම සර් ෆුට් ප්‍රින්ට් එකක් හරි. දැන් මෙයාලා ගෙදර වහලා කඩම් වැටුණා.
ආ
ඒ වගේ එවිඩන්ස් තිබුණා සර්. දැන් මේ දැන් වෙන්නේ දැන් ඔන්න හිටිගම් මෙතනින් අපි මෙහෙ නම් ටික වෙලාවකින් කියනවා 3 එකේ හොල්මන් කරනවා කියලා. අපි ගිහිල්ලා ඒ කියපු වටේ ඇවිල්ලත් ඉන්නේ සර්.
දැන් ඕගොල්ලන්ව මේ
සර් කියන්නේ ඊට පස්සේ මං දැන් මේ පැන්න කියන තැන්වල යනවා. ඒ අඩු ගානේ සර් දැන් අපි එක්ස්පීරියන්ස් තියෙනවා මේවා බලලා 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 බලන කිසිම ෆුට් ප්‍රින්ට් එකක්වත් නැහැ.
දැන් මෙතන හැබැයි සර් එකක් තිබුණා, අර මුලින් ආපු එකේ හොඳ ෆුට්ප්‍රින්ට් එකක් තිබුණා. මම ඒක සේව් කරගත්තා. ඒ මිනිහා කකුලේ ඇඟිලි මෙහෙම තියෙන්නේ සර්. ඒක අසාමාන්‍යයි. දැන් ඒ වගේ සර් ඒපාර අපි දික්කොය බටල්ගල ඔය පැති වල ඔය වගේ කකුල් තියෙන උන් හොයලා හතර පහ දෙනෙක් සස්පිෂියස් ගත්තා අපි. අරගෙන ඇත්තටම අර ෆුට්ප්‍රින්ට් එකත් එක්ක ටැලි කරා. ටැලි කරපුවම ඒක ටැලි වුණේ නෑ සර්. ඒපාර ඒ මිනිස්සු අපි යවුවා.
ඒක ඇත්තට ෆුට්ප්‍රින්ට්ද නැත්තම් මේ අතාරි මොනාරි තියලා?
නෑ නෑ ෆුට්ප්‍රින්ට් කෙලින්ම මේ කකුලේ මේ විලුඹයි ඔක්කොමත් එක්ක වැදිලා තිබුණා.
ඔව්. ආ මොනාරි මේ බූට් පෙයාර් එකක් එහෙම හදලා දාලා.
නෑ නෑ බූට් එක නෑ සර්. දැන් අපේ සාමාන්‍යයෙන් කකුලේ ඇඟිලි තියෙන මෙහෙමනේ සර්.
ඔව්.
මුගේ අසාමාන්‍යයි.
ඔව්.
මෙහෙම තියෙන්නේ. ඊළඟට ඒක තමයි ඒකයි ඊට පස්සේ CCTV footage දැන් මේ හැමෝම ගාව.
දැන් ලංකාවේ වෙන කොහේ හරි මේ වගේ සිද්ධිය වෙලා තියෙනකොට මේ වගේ ෆුට්ප්‍රින්ට් හම්බ වෙලා තියෙනවා.
ඔව් සර්. ගොඩක් ඔය වගේ හොල්මන් කරපු හැම තැනකම සර් කොහෙන් හරි ෆුට් අන්තිමට සර් මේ වෙන පළාත්වල වගේ නෙවෙයි පොළොව මේ දවස්වල තෙතයි.
මේ වගේම.
අනිවාර්යෙන් සර් අපි පැය පැය භාගයක් ඇතුළත කොහොමත් එනවනේ සර්. අපි ආපු ගමන් ඒ රූට් එක බලනවා. දැන් එදා බල්ලත් හරියටම ගියා.
சரி, அப்ப நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, சரிதானே? போலீஸ் பாதுகாப்பு வழமையை விட இன்னைக்கு கொஞ்சம் கூட இருக்கும். சரியா? அப்போ உங்களுக்கு விளங்கித்தானே? 9 மணிக்கு பிறகு வீட்டில இருந்து வெளியே நடமாடுறதை யாரும் ஆம்பளை யாரும் பொம்பளையாலும் செய்யக்கூடாது, சரியா? ஏன்னா போலீஸ் வருவாங்க. வெளியே நடமாடினா அவங்க என்ன செய்வாங்க? சந்தேகமாக பிடிப்பாங்க. அப்படியே காவலுக்கு இருந்தால் 3 பேர் 4 பேர் ஒன்றா சேர்ந்து போகணும். அப்போ தானே காவல்னு சொல்லலாம். தனியாக நின்றா அவர் காவல் இல்லை, சரிதானே? அப்போ 3 பேர் 4 பேர் ஒன்றா போகணும். இப்போ இங்கே கோயில்கிட்ட நின்றா அந்த 3 பேர் நின்றா அவங்க களவாணி இல்லை, அல்லது 4 பேர். அப்போ தெரியும் தானே? போலீஸில் கேட்டால் இவர் பேர் என்ன இவர் பேர் என்னன்னு கேட்குற நேரத்தில் இவர் நம்ம தோட்டம் தான், இவர் பேர் பாலா, இவர் பேர் கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க, வேலை முடிஞ்சு. தனியாக யார் நின்றா அவங்களுக்கு பிடிக்கல லேசு, சரியா? அப்போ நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்ல. போலீஸ் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்கனவே பாதுகாப்புலாம் வழங்கியிருக்காங்க தானே? அதே மாதிரி இனியும் பாதுகாப்பு வழங்குவாங்க. இப்போ நம்ம ஒரு மனப்பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஏன்னா அங்கே அந்த டிவிஷனில் இந்த டிவிஷனில் இந்த டிவிஷன்லன்னு சொல்லி இப்படி மனப்பயங்களை நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம். அப்போ இந்த நல்ல வீரமான ஆம்பளை பசங்களாம் இருக்கீங்க தானே, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் விழிப்பாருங்க, சரியா? இந்த பிரச்சனையை முடிவு கொண்டாடுவோம், சரியா? பிரச்சனையை முடிவு கொண்டாடுவோம். இதை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு கேளாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு மனசில் எடுத்துட்டோம் தானே பயத்துக்கு. அப்போ அதனால் இந்த நாள் இது பயமாக இருக்க பார்க்கும். அப்படி இல்லை, இது ஒரு முடிவுக்கு கொண்டாடணும்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். 9 மணிக்கு பிறகு வெளியில் நடமாடாதீங்க.
மீட்டிங் ஒன்று இருக்குது, இருங்க எடுக்கிறேன்.
ஒரு இன்னைக்கு 4 பேர் நாளைக்கு 4 பேர்னு சொல்லி ஒரு ரோந்து வாங்க. போலீஸும் இங்கே இருக்கும், சரிதானே? உங்களுக்கு பாதுகாப்பு நாங்கள் கொடுப்போம், சரிதானே? ரைட், பயப்பட தேவையில்லை, சரியா? சும்மா பொய்க்கு பயந்துக்கிட்டு இருக்க தேவையில்லை, சரியா? தைரியமாக இருங்க. இல்லை, இது சும்மா ஒரு அது இதுக்கு பல காரணங்கள் இருக்கும் இந்த கட்டுக்கதைக்கு, அல்லது இந்த கதையை இந்த முத முத தொடங்கினவர், சரியா? என்னது கட்டரில் இருந்து இறங்குனார்னு சில வேளை கண்டுபிடிச்சிட்டா கதை சரியா போயிருந்தானே.
වෙන්න තියන්න මම පොලිසියට ඕඩර් එක දාන්නම් ඇවිල්ලා ඒ පොත අත්සන් කරලා යන්න කියලා.
யாரு?
එතකොට මට බලා ගන්න පුළුවන් සර් මම කියලා ආපුවම මේ පොත ඔයගොල්ලෝ බැලුවද කියලා.
මං ඒ වැඩේ කරනවා. මම
சரி சரி, அவனை கரண்ட் இருக்க இடத்துல போடுங்க. கரண்ட் இருக்க இடத்துல லைட் ஒன்று வெளியே போட்டு, வெளியில லைட்டை போட்டு வைங்க. இருட்டா வைக்காதீங்க வீட்டை. வீட்டில் அந்தந்த வீட்டு ஆம்பளைய 9 மணிக்கு பிறகு வெளியே போகாமல் உள்ளுக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா சரி. 19ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு இப்போ ஒரு 3 கிழமையாக இந்த 3 டிவிஷன்லையும் யாரோ இரவுல வாராங்க, அட்டலேருந்து இறங்குறாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் இது ஒரு கட்டுக்கதையா இல்லாட்டி உண்மை சம்பவமாங்கிறது தெரியாமல் சில செய்திகள் இந்த பக்கம் பரவி கொண்டிருக்குது. அது உடனடியாக ஹட்டன் போலீஸ் அதை விடயத்தை தெரிந்து கொண்ட பிறகு அவங்க கூடுதலான பாதுகாப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஹட்டன் போலீஸ் மாத்திரமல்ல, தோட்ட நிர்வாகமும் இரவுல காவல் பார்க்குறவங்களுக்கு சம்பளமும் கொடுத்துருக்குறாங்க. உங்களை வெள்ளனா வெள்ளனா வேலை விட்டு அனுப்புகிறாங்க, அப்படித்தானே? அப்போ சில இந்த இந்த பிரச்சனைனால உங்களுக்கு பல சலுகைகளும் கிடைக்குது. அப்போது உண்மையாலுமே இந்த பிரச்சனை உண்மையா என்பதை நாங்கள் கட்டாயம் கண்டுபிடிப்போம். இதண்ட ஆரம்ப இதண்ட ஆணி வேர் எது என்பதை கண்டுபிடிச்சிருவோம். அதனால அது வரைக்கும் நீங்கள் பாதுகாப்பாக இருங்க. நாங்கள் சொன்ன இந்த பாதுகாப்பு கட்டளைகளை நீங்கள் கடைபிடிக்கணும். இரவு 9 மணிக்கு பிறகு ஆண்கள் பெண்கள் வீட்டிலேருந்து வெளியே நடமாடக்கூடாது. பாதுகாப்பாக இருங்க. இன்றும் தொடர்ந்தும் போலீஸ் பாதுகாப்பு இந்த 3 டிவிஷனுக்கும் இருக்கும். இங்கே அவங்க வந்து இங்கே பாதுகாப்பு செய்கிறத குறிப்பெடுக்கிறதுக்கு இங்கே ஒரு நாங்கள் ஒரு குறிப்பு புத்தகம் ஒன்று இந்த இடத்துல தொங்க விடுவோம். அநேகமாக வீடுகளில் வெளியில் லைட்டை போட்டுருங்க, இருட்டில் வச்சுருக்காங்க வீடுகளையும் லயங்களையும். ஆகவே 2 நாளில் இந்த பிரச்சனையை நம்ம முற்றாக தீர்த்து கொள்வோம். சரிதானே? Okay, thank you very much. ஆரம்பித்து
என்ன பிரச்சனைன்னு கேட்டால், 6ஆம் மாதம் 19ஆம் தேதி சரியாக ஒரு 2:30 மணி அளவில் ஒரு இந்தியா ஒருத்தர் வந்து ஜன்னலை உடச்சிக்கிட்டு கதவை திறந்து வச்சுட்டு ஒரு வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்க வீட்டில் புகுந்துட்டார். அது புகுந்த பிறகு அந்த பொடியனுக்கு லைட்டு ஆஃப் பண்ண பிறகு எங்கே லைட் வருதுன்னு பார்க்குறப்ப வந்து அவர் ஃபோன் டோர்ச் எடுத்தால் உள்ளுக்கு வந்திருக்காரு. அந்த பொடியனை சத்தம் போட்டு அப்படி இப்படின்னு பயமுறுத்தின பிறகு அவன் ஆள் எஸ்கேப் ஆகிட்டார். நாங்களாம் தேடினோம், தேடி பார்த்து போலீஸுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணோம். போலீஸ் எல்லாம் வந்தாங்க. எஸ்டேட்டில் எங்களுக்கு சப்போர்ட்டும் கொடுத்தாங்க. பெரிய அளவு நிறைய சப்போர்ட் கொடுத்தாங்க. பொடிங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து நம்ம பெரிய அளவுக்கு அந்த கும்பலை தேடிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் அதிலிருந்து இன்றைக்கி ஒரு இப்போ 20 நாளாக வந்து ஒரு ஒரு நெட்ஒர்க் மாதிரி ஒரு 5-6 பேர் வந்து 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 ஒரு தகரத்தில் ஏறுறது, கதவு தட்டுறது, அந்த மாதிரி பிரச்சனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் தூக்கம் முடிச்சு முடிச்சு எவ்வளோ மெனக்கெட்டு இருக்கோம். எஸ்டேட்லையும் நாயெல்லாம் போட்டு தேடி கீறி நிறைய விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போயும் இன்றைக்கும் வந்து நோ பிரதேச சபை சேர்மன் வந்தார், வந்து எஸ்டேட் துறையும் வந்தார். மற்றபடி ஆட்களை வச்சு கதைச்சாங்க, பயப்பட வேணாம், அது பெரிய நான் பிடிச்சி தரோம் அப்படின்ட்டு. இது என்ன கதைன்னு கேட்டால், ஒன்று இது யார்ட்டு வேலை, இந்த அவங்க நோக்கம் என்னங்கிறது தெரியாது. களவெடுக்க வரவங்க களவெடுத்து போயிருக்கணும். கதவை தட்டிட்டு கூரையில் ஏறிட்டு போகிறது வந்து அவர் நோக்கம் இல்லை. அவங்க நெட்ஒர்க் வந்து பெரிய அளவில் ஏதோ யோசிக்கிறாங்க. இதை வந்து மினிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, இப்போ அட்டன் போலீஸாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதை கூடிய சீக்கிரம் வந்து இந்த வேலையில் திருப்தியாக செஞ்சு கொடுத்தா தான் பொதுமக்கள் வந்து அவங்க அன்றாட வாழ்க்கையை வந்து பூர்த்தி செய்ய மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா அவங்க பயந்து பயந்து காலைல எந்திரிக்கிறது, வேலைக்கு போகிறவங்க லேட்டாகும், ஸ்கூல் பிள்ளைங்க 15 ஸ்கூல் போகிறோம், ஸ்கூல் பிள்ளைங்க ஓலூர் பிள்ளைங்க கொலசி பிள்ளைங்க படிக்கிறதுக்கு பயப்படுறாங்க, அங்கிட்டு போகிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா நாங்கள் 10 பேர் முழிச்சிருக்கனால தான் ரீசன் தூங்குறாங்க. இல்லை அப்படின்னா அவங்களும் கஷ்டம். போலீஸால் வந்து இப்போ மொபைல் போலீஸ் போட்டிருக்காங்க. ஒரு 12 மணி 1 மணிக்கு வந்து அவங்க மேலே புக் போடுறது சைன் பண்ணி போயிடுவாங்க. அதுக்கு பிறகு அவர் இறங்குறாரு.
ஆள் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆறு ஆளுங்களுக்கு தெரியலை. ஆனால் பார்த்த ஒரு 5 பேர் சொல்லியிருக்காங்க. வளர்ந்தவர், நல்ல ஸ்மார்ட்டான ஒரு கண்டிருக்காங்க, நிறைய பேர் கண்டிருக்காங்க.
அவர் இந்த ஊர்ல உள்ளவரா?
இந்த வெளியூரில் ஒருத்தர்
அவர் வந்து இப்போ எவ்வளோ காலம்னு தெரியுமா?
அவர் வந்து அந்த 19ஆம் தேதியிலேருந்து அந்த நடமாட்டம் பெருசாக இப்போ பெருசாக போகுது. நேற்று ரெண்டு பேர் ரெண்டு பக்கத்து போயிட்டு இங்கே வீட்டுக்கு வர்றோம், இன்னொருத்தர் ஓடுறாரு வீட்டுக்கிட்ட இருந்து, நாங்கள் 5 பேர் தோத்துறோம். அப்படின்னா இப்போ 3 பேர் அப்படின்னா பெரிய நெட்ஒர்க் ஒன்று வேலை செய்கிறாங்க இங்கே.